கேரள பயணத்தில் குழந்தைகளுடன் நாடாளுமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தியின் உரையாடல் சமூக வலைதளங்களில் மிக பெரும் பார்வையிடலை கடந்து வருகிறது. அந்த குழந்தையிடம் இந்த தேசத்தின் அற்புதமான தலைவன் அந்த குழந்தையின் பிளாஸ்டிக் மோதிரத்தை பார்த்து உன் தோழி கொடுத்தாரா என்று கேட்கிறார். அந்த குழந்தை இல்லை என்று சொல்கிறது. உன் அம்மா கொடுத்தாரா என்று கேட்கிறார். குழந்தை இல்லை என்று சொல்கிறது. உனக்கு பிடித்திருக்கிறதா, இது நன்றாக இருக்கிறதா என்று கேட்கிறார். அது மேக்கப் செட்டில் இருந்தது என்று குழந்தை சொல்கிறது. மேக்கப் செட்டில் வேறு என்ன இருந்தது என்று கேட்கிறார் தலைவர் ராகுல் காந்தி. கால் நகங்களுக்கு பாலிஷ் போட்டாயா, நீயே பாலிஷ் போட்டுக்கொண்டாயா என்று வினவுகிறார். சாக்லேட் வேண்டுமா, எந்த சாக்லேட் வேண்டும் என்று அந்த குழந்தையை கேட்டு சாக்லேட் கொடுக்கிறார். உன்னை சந்தித்ததில் மகிழ்ச்சி என்று சொல்லி அனுப்பி வைக்கிறார். அடுத்து மாணவிகளை சாலையில் சந்தித்து உங்கள் பெயர் என்ன என்று கேட்கிறார். அந்த பெண் குழந்தைகளுக்கு சாக்லேட் கொடுக்கிறார். அந்த குழந்தைகள் சகோதரிகளா என வினவுகிறார். உங்களுக்கு பிடித்தது என்ன பாடம் என்று கேட்கிறார். ஒரு குழந்தை கணிதம் என்று சொல்கிறது, இன்னொரு பெண் குழந்தை மலையாளம் என்று சொல்கிறது. அடுத்து நிகழ்ச்சி மேடையில் ஒரு குழந்தை ராகுல் காந்தியை சந்திக்க வருகிறது. வருகிற குழந்தை அவசரத்தில் தன்னுடைய செருப்பை தவற விட்டுவிட்டு மேடைக்கு வருகிறது. அதனை கவனிக்கிற தலைவர் ராகுல் காந்தி தானே சென்று அந்த செருப்பை எடுத்து அந்த குழந்தைக்கு மாட்டி விடுகிறார். இந்த தேசத்தின் ஒப்பற்ற தலைவன் குழந்தைகளோடு உறவாடுவதை ஒட்டுமொத்த தேசமும் மகிழ்ச்சியோடு கண்டுகளிக்கிறார்கள். தேசிய தோழன் ஒய் பழனியப்பன், சிவகங்கை.